ஒருவரின் வாழ்க்கையில் பள்ளி பருவம் என்பது என்றும் மறக்க முடியாத ஒன்று. எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் அந்த பசுமையான நினைவுகள் நெஞ்சில் நிழலாடும். பள்ளி காலத்தில் கிடைத்த கள்ளம் கபடமற்ற நட்பு வாழ்க்கை பயணத்தில் எங்கும் கிடைக்காது. சிறுவனாக இருந்தபோது ஏதும் அறியாமல் ஆடி பாடி ஓடி விளையாடிய நண்பர்களை பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திப்பதென்பது ஒரு வரம். நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள பிரீக்ஸ் பள்ளி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு கட்டப்பட்டு தற்போது இந்த பள்ளிக்கு வயது நூற்று ஐம்பது ஆண்டுகள் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நூற்று ஐம்பது ஆண்டுகளை கொண்டாடும் விதமாக பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சந்தித்து தாங்கள் இப்பள்ளியில் படித்த பசுமையான நினைவுகளை நினைவு கூறும் வகையில் பள்ளியின் சீருடை அணிந்த அசெம்பிளியில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தாங்கள் படித்தபோது பணி செய்த ஆசிரியர்களை சந்தித்த மாணவர்கள் அவர்களின் காலில் விழுந்து ஆசி பெற்றனர். மேலும் ஆசிரியர்களோடு செல்ஃபி எடுத்தும் ஆட்டோகிராஃப் வாங்கியும் மகிழ்ந்தனர். பழைய நினைவுகளை ஆசிரியர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். தங்கள் குடும்பம், பணி தொடர்பாக பல்வேறு தகவல்களையும் பகிர்ந்து கொண்டனர். காலங்கள் கடந்தும் கற்பித்த ஆசிரியர்களை கண்டதும் காலில் விழுந்த அந்த தருணம் காண்போருக்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
The Big Shop, a shop where your shopping never ends.
School, attention.
Respected teachers, dear parents, alumni, and my fellow students. It is an honor and a privilege to stand before you today as we gather to celebrate a truly remarkable milestone, the one hundred fiftieth anniversary of our beloved school. And to create leaders who would shape the future. Over the past years, every brick of this school tells a story, a story of hard work forward to the future. The world is changing faster and then ever. A focus on holistic education and a commitment to sustainable.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.